ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நாம் சோப்பு வாங்கணும் அப்படின்னா அப்படியே தான் யூஸ் பண்ணுவோம். இதை நாம் எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கோடைக்கால வெயிலை சமாளிக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஈஸியான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிறது ஒரு பிளாஸ்டிக் பேப்பர், பிளாஸ்டிக் பாலித்தீன் பேப்பர்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் நம்ம எல்லார் வீட்லேயுமே இது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வச்சுருப்போம். இப்போ நான் வீட்டில் இருக்கிற ஒரு மூடி ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மூடியை இந்த பிளாஸ்டிக் பேப்பர் மேலே வச்சு இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சுக்கு மேலே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி நாலாக மடித்து எடுத்துக்கலாம். நாலாக மடித்து எடுத்துகிட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த மார்க்கிங்கை சரியாக வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு கரெக்டாக வரும் பாருங்கள். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் குழம்பு ஊற்றி வச்சுக்கிறேன். அதாவது இன்றைக்கி ரசம் ஊற்றி வச்சுருக்கிறேன். நிறைய பேர் நாம் லஞ்ச் பாக்ஸ் கூடவே ரசம் எடுத்துகிட்டு போவோம், அல்லது சாம்பார் கூட எடுத்துகிட்டு போவோம். இந்த மாதிரி நம்ம குழம்பு ஊற்றிட்டு போகும்போது லீக் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. நாம் இப்போ கட் பண்ணி வச்ச இந்த பேப்பரை வச்சு நாம் இந்த மாதிரி லீக்கிங் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் கட் பண்ணி வச்ச அந்த பேப்பரை இது மேலே வச்சுட்டு இந்த மாதிரி வைக்கும்போது ரொம்ப ஈஸியாக நமக்கு டைட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். திரும்ப நம்ம குழம்பு எடுக்கும்போது கூட ரொம்ப ஈஸியாக நமக்கு ரிமூவ் பண்ணலாம். பாருங்கள், இதுலேருந்து கொஞ்சம் கூட குழம்பு நமக்கு லீக் ஆகாது. உங்ககிட்ட லீக் ஆகிற பாத்திரங்கள் இருந்ததுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் சால்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு கேண்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கேண்டிலோட பகுதியை இந்த மாதிரி கீழ் பகுதியிலேருந்து கொஞ்சமாக ஒரு இன்ச்சுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கட் பண்ணி வச்ச இந்த பகுதியை ஒரு அகல் விளக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம வீட்டில் பூஜா ரூம்ல எல்லாம் அகர்பத்தி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பழத்து மேலேயே இது குத்தி வச்சுடுவாங்க. இதனாலேயே ஒரு பழம் ஃபுல்லாகவே வீணாக போயிடும். அந்த பழத்தை நம்ம திரும்ப சாப்பிடவே கூடாது. அகர்பத்தியில் நல்ல வாசனை வரும். அதுக்காக அந்த அகர்பத்தி குத்தி வச்ச வாழைப்பழம் சாப்பிட்றது நல்லது கிடையாது. இதுக்காக நாம் இந்த மாதிரி கேண்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேண்டிலில் நம்ம இந்த மாதிரி அகர்பத்தியை குத்தி வைக்கும்போது அகர்பத்திகள் கீழே விழாமல் இருக்கும். அதே மாதிரி எத்தனை அகர்பத்திகள் வேணாலும் நாம் இந்த மாதிரி ஏற்றி வச்சுக்கலாம். உள்ள பூஜா ரூமில் மட்டும்னு கிடையாது, வெளிப்பகுதியில் நம்ம வந்து சப்போஸ் அகர்பத்தி வைக்கிறோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி நம்ம அகர்பத்தியை ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரில் 3 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்துருக்கிறேன், அதாவது சீனி எடுத்துருக்கிறேங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ண வேண்டியது குளுக்கோஸ். இது எல்லா மெடிக்கல் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். இந்த குளுக்கோஸ்லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. 3 டீஸ்பூன் அளவுக்கு போட்டாவே போதும். இப்போ நம்ம போட்டாச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டதுக்கு அப்புறமா ஒரே ஒரு சுற்று சுற்றி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சுற்று சுற்றி எடுத்தாவே அந்த சீனியெல்லாம் நல்லா அரைஞ்சு கிடச்சிடும். அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ண வேண்டியது லெமன் சால்ட், அதாவது சிட்ரிக் ஆசிட். இது எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும் நமக்கு. இது சிட்ரிக் ஆசிட் அப்படின்னு சொன்னோன்னே பயப்படவே தேவையில்லை, நம்ம கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நாம் அரை டீஸ்பூனுக்கு தான் போடணும். அதாவது நமக்கு 10 ரூபாய்க்கு வாங்கினாவே ஒரு பேக்கெட் நிறைய கொடுப்பாங்க, மொத்தமாக கொட்டக்கூடாது. அரை டீஸ்பூனுக்கு போட்டாவே போதும். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற கலர் பொடி நான் கொஞ்சமாக ஒரு பிஞ்சுக்கு சேர்த்துக்கிட்டேன்.
கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் ஃப்ளேவர் நான் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு பதிலாக வெண்ணிலா ஃப்ளேவர் கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சாச்சு. இப்போ இதை பாருங்கள், நல்ல ஒரு கலர் கிடச்சிருக்குது. இது பயங்கர டார்க் கலரில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனவே போதும். இப்போ நாம் செஞ்சோம் இல்லைங்களா, இதுதான் ரஸ்னா. இந்த ரஸ்னா பொடியை நாம் ஒரு பேக்கெட்லேயோ அல்லது ஒரு பாட்டிலையோ போட்டு வச்சுட்டு எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க எப்போவுமே ஜூஸ் வாங்கித்தாங்க, ஐஸ்கிரீம் வாங்கித்தாங்க, ஐஸ் குச்சி வாங்கித்தாங்க இப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வேளையில் நாம் இந்த பவுடரை யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே இந்த கோடை காலத்தில் குழந்தைங்களுக்கு லீவு வரும்போது நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வேளையில் நாம் இதை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு செய்கிறதுக்கும். அதே சமயத்தில் டக்குன்னு இதில் ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டு தண்ணி மட்டும் ஊற்றினா போதுங்க. சப்போஸ் உங்களுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக ஐஸ் க்யூப் போட்டு கொடுத்தாவே போதும். இது நாம் கடையில் வாங்கின ரஸ்னா மாதிரியே பர்ஃபெக்டாக அதே டேஸ்ட்லேயே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க ரொம்ப விரும்பி குடிக்கக்கூடிய ஒரு விஷயம், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இப்போது இந்த டம்ளரில் நாம் இதை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது ஊற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு 8 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஐஸ் குச்சியாகவும் குழந்தைங்களை கொடுத்துக்கலாம். இந்த வெயில் காலத்தில் நமக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவுமே குழந்தைகளை கோடை காலத்தில் லீவில் சமாளிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பழைய ஜல்லடை ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது நம்ம டீ வடிகட்டுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய வடிகட்டி அப்படின்னு கூட சொல்லுவோம். இது நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ரொம்ப கருத்து போயிருக்கும். கருத்து போய் கொஞ்சம் பிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இதை தூரத்தான் தூக்கி போட்டுருவோம். இப்போ நாம் ஒரு கத்திரி எடுத்துக்கலாம். இந்த கத்திரி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கைப்பிடி மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். இப்போ வடிகட்டியோட உள் பகுதியில் இருக்கிற இந்த பகுதியை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம சுற்றி கட் பண்ணணும், அப்போ தான் நமக்கு தனியாக வரும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் நமக்கு. இந்த டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வடிகட்டி கூட குப்பையில் போடவே மாட்டீங்க. கொஞ்சம் பழசானா கூட நாம் வடிகட்டியை தூர போட்டுட்டு இன்னொரு வடிகட்டி தான் வாங்கி யூஸ் பண்ணுவோம். நம்ம வீட்டு பாத்ரூமில் இந்த மாதிரி ஒரு பகுதி இருக்கும். அதாவது நம்ம குளிக்கும்போது தண்ணி போகிறதுக்காக வச்சுருக்கக்கூடிய ஒரு இடம் தான். இதை நம்ம வடிகால் அப்படின்னு கூட சொல்லுவோம். தண்ணியெல்லாம் வடிஞ்சு போகிறதுக்காக தான் வச்சுருப்பாங்க. இதை மட்டும் நான் தனியாக இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வடிகட்டியில் இருக்கிற பகுதியை பின்புறம் வச்சுக்கலாம். பின்புறம் இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ நம்ம அதை சுற்றி ஒரு 4 ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டோம். ரப்பர் பேண்ட் போட்டதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். அதோட முன்புறம் இப்படி இருக்கும், அதே மாதிரி பின்புறமும் இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இதை எந்த இடத்துலேருந்து எடுத்தோமோ அதே இடத்துல நாம் திரும்ப வச்சு இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பொதுவாக பாத்ரூமில் சீக்கிரமாக அடைப்புகள் வரதுக்கு முக்கியமான காரணமே நம்ம குளிக்கும்போது நிறைய அழுக்கு முடியெல்லாம் போய் அதில் மாட்டிக்கும். ஆனால் இந்த மாதிரி வச்சுக்கும் போது கொஞ்சம் கூட அழுக்கு முடி எதுவுமே உள்ளே போகாது. அதனால் நமக்கு பாத்ரூமில் அடைப்புகளே வராது. இதனால் தண்ணி போகிறதுக்கு எந்த விதமான சிரமமும் இருக்காது. தண்ணி மட்டும்தான் உள்ளே போகும்.
நம்ம குழந்தைங்களுக்காக மருந்து வாங்கும்போது இந்த மாதிரி சிரப் கொடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்காக மருந்தை ஈஸியாக கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ப்ரில் கூட நமக்கு கொடுப்பாங்க. சின்ன குழந்தைங்க அதிகமாக இருக்கக்கூடிய வீட்டில் இந்த ப்ரில் இல்லாமலே இருக்காது. இப்போ இந்த ப்ரில் மட்டும் தனியாக இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் நம்ம குப்பையில் போடக்கூடிய ஒரு கொட்டாங்குச்சி, அதாவது சிரட்டை ஒன்று எடுத்துக்கலாம். கண் இருக்கக்கூடிய சிரட்டையாக பார்த்து எடுக்கணும். அப்போ தான் நாம் இந்த சிரட்டையில் கரெக்டாக ஓட்டை போட்டுக்க முடியும். இப்போ நாம் இந்த ப்ரில் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி உடைச்ச உடனே மூணாக இந்த மாதிரி நமக்கு கலண்டு வந்துடும். ஏற்கனவே சிரட்டையில் நம்ம ஓட்டை போட்டு தான் வச்சுருக்கிறோம். அந்த ப்ரில்லில் இருக்கக்கூடிய மேல் பகுதி மட்டும் இந்த ஓட்டைக்குள்ளே இந்த மாதிரி போட்டுக்கலாம். கரெக்டாக நமக்கு உள்ளே போயிடும் நமக்கு. இப்போ நம்ம கழட்டி வச்சுருக்கிற இன்னொரு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து சிரட்டையோட உள்புறம் வழியாக இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். இது மாட்டுறதுக்கு சரியாக அதில் ஒரு பகுதி கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்ம அதை டைட் பண்ண உடனேயே அது அப்படியே உட்காந்துரும். கொஞ்சம் கூட லூஸாக இருக்காது, ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். இந்த பீங்கான் ஜாடியில் நான் தேயிலைத்தூள் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் இந்த பீங்கான் ஜாடியோட மூடி அப்படியே உடஞ்சி போயிடுச்சு. நாம் இப்போ பார்க்குறது ஒரு மூடி மாதிரியே இருக்கும். நமக்கு எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நாம் ஒரு மூடி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பொருட்களை மூடுறதுக்குன்னு மட்டும் கிடையாது, நம்ம வீட்டு கிச்சனில் ஏதாவது கொஞ்சமாக பொரியல் குழம்பு வச்சுருந்தோம் அப்படின்னா கூட இதை நாம் மூடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்ன மூடிகள் இல்லாத வேளையில் நம்ம வீடு குப்பையில் போடக்கூடிய இந்த சிரட்டைகளை நம்ம மூடிகளை உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ ஒரு தட்டு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தட்டில் 2 டீஸ்பூனுக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய உப்பு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி 1/4 டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துருக்கிறேன். நம்ம கை வச்சு இந்த மாதிரி ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய பிளேட் ஒன்று எடுத்துக்கலாம். நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த உப்பை இதில் கொட்டிக்கலாங்க. நாம் மார்க்கெட் போனோம் அப்படின்னா சில வேளைகளில் நிறைய உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வருவோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்ன, உருளைக்கிழங்குல சீக்கிரமாக முளை கட்டிடும். ஆனால் உருளைக்கிழங்குல சீக்கிரமாக முளை கட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த பிளேட்டில் நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சாவே போதும். 2 வாரம் ஆனால் கூட நம்ம வாங்கிட்டு வரும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்குங்க. அதிக நாளுக்கு முளை கட்டாது. நம்ம எல்லார் வீட்லேயுமே முக்கியமாக டேபிள் ஃபேன் யூஸ் பண்ணுவோம். இந்த டேபிள் ஃபேனில் இந்த மாதிரி ஒரு பகுதி இருக்கும். இதை மட்டும் இந்த மாதிரி கை வச்சு இந்த மாதிரி கழட்டி எடுத்துக்கலாம். இந்த பகுதியை நாம் கழட்டி எடுத்தாவே முன்புறம் இருக்கக்கூடிய இந்த பகுதியையும் நம்ம ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ ரெண்டுத்தையும் நான் வந்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி லைட்டாக திருப்பி எடுத்தாவே நமக்கு கையில் வந்துடுங்க. நம்ம சப்போஸ் அம்மா ஃபேன் வச்சுருந்தா கூட இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். டேபிள் ஃபேனில் நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறைய தூசிகள் படிஞ்சிருக்கும். ஒரு ஈரமான துணி எடுத்து முதல்ல இதை நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய தூசிகள் எல்லாமே துணியிலேயே வந்துடும். இப்போது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நாப்கின் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த நாப்கினை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைட்லேருந்து ஒரே ஒரு சின்ன பகுதி மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சின்ன பகுதி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த பகுதியை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நம்ம டேபிள் ஃபேனுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா 3 ரெக்கைகள் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெக்கைகளுக்குள்ளே இந்த மாதிரி இதை ஒட்டி வச்சுக்கலாம்.
நாப்கினுக்கு பின்புறம் ஒரு பேப்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பேப்பரை எடுத்தாவே நம்ம சாதாரணமாக ஒட்டி வைக்க முடியும். இப்போ ஒட்டி வச்சாச்சு. இப்போது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த பெர்ஃப்யூம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய எந்த லிக்யூட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லிக்யூடை இந்த மாதிரி இதில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம எப்படி இதை வந்து வெளியே எடுத்தோமோ அதே மாதிரி இதை வச்சுட்டு இந்த மாதிரி டைட் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஃபேனை ஆன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வீடு ஃபுல்லாக வாசனை வரதுக்கு இந்த ஒரு நாப்கினே போதும். ஒரு நம்ம சின்ன பகுதி தான் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். எப்பப்போ ஃபேன் ஓடுதோ அப்பப்பெல்லாம் வீடு ஃபுல்லாகவே செம்ம வாசனை வரும். நான் ஒரு டிஷர்ட் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நம்ம ஜீன்ஸ் பேண்ட்டில் கூட நிறைய கரைகள் படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது இரும்பு கரை, க்ரீஸ் கரை, இந்த மாதிரி கரைகள் படிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம சாதாரண சோப்பு போட்டு தேய்ச்சாலும் அது போகவே போகாது, அது அப்படியே இருக்கும். ஆனால் ரொம்ப ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது நம்ம வீட்டில் நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட். இந்த கோல்கேட்டை ஒரு அரை டீஸ்பூனுக்கு எடுத்து எந்தெந்த இடத்துல இரும்பு கரையோ க்ரீஸ் கரையோ இருக்குதோ அந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடியது ஒரு டீஸ்பூனுக்கு வினிகர். அந்த வினிகரை இந்த கோல்கேட்டுக்கு மேலே இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடியது அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா. இப்போ இந்த பேக்கிங் சோடாவையும் இதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்க வேண்டியதாங்க. நான் உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன். நம்ம தேய்க்கும் போது அந்த கரை எப்படி போகுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. சும்மா ஒரு 2 நிமிஷம் தான் தேய்ச்சோம், அதுக்குள்ளே எல்லா கரையுமே போயிடுச்சு. ஆனால் சாதாரணமாக நம்ம துணி துவைக்கிற சோப்பு வச்சு தேய்ச்சாலாம் இது போகவே போகாது. இதே மாதிரி நம்ம ஜீன்ஸ் பேண்ட்லேயோ அல்லது சட்டையிலையோ ஏதாவது கடினமான கரைகள் இருந்ததுன்னா போக வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா ப்ரெஷ்ஷு வச்சு தேய்ச்சாவே போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து கை வச்சே கசக்கி எடுத்தாவே போதும். அந்த டிஷர்ட்டோட கலர் கொஞ்சம் கூட மாறல. அதே சமயத்தில் நமக்கு அந்த சட்டையில் இருந்த கரை ஃபுல்லாகவே போயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசர் தான். இந்த ஃப்ரீசரில் நிறையவே ஐஸ் கட்டிகள் படிஞ்சிருக்கு. நம்ம வீட்டில் கரண்ட் பில் டக்குன்னு ஏறுறதுக்கு முக்கியமான காரணமே இந்த ஐஸ் கட்டிகள் தான். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்து சூடு பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை நல்லா சூடாயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம விரல் வச்சே செக் பண்ணிக்கணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா சூடாயிடுச்சு. இப்போது இந்த ஐஸ் கட்டிகள் இருக்கக்கூடிய இந்த ஃப்ரிட்ஜு ஃப்ரீசரில் இந்த மாதிரி சும்மா ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப கொதிக்க கொதிக்கலாம் இருக்கக்கூடாது, லைட்டாக நம்முடைய கை பொறுக்கிற அளவுக்கு தான் சூடாக இருக்கணும். ஃப்ரிட்ஜில் அதிகமாக ஐஸ் கட்டிகள் படியும் போது நம்ம அப்படியே கண்டுக்காமல் விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கரண்ட் பில் ஏறிட்டே இருக்கும். இப்போது நம்ம தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டோம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டான ஒரு பாக்ஸ் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு ஐஸ்கிரீம் வாங்கும்போது கிடைச்ச ஒரு அமுல் பாக்ஸ் தான். இந்த பாக்ஸ் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டீ தூள் ஏதாவது ஒரு டீ தூள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஊட்டி டீ தூள் தான் எடுத்துருக்கிறேன்.
இப்போது இந்த ஊட்டி டீ தூளை இந்த பாக்ஸில் இந்த மாதிரி கொட்டிக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் வரைக்கும் நம்ம டீ தூளை இதில் கொட்டிக்கணும். இப்போ இதில் 1/4 டம்ளர் வரைக்கும் நமக்கு ஃபில் ஆகிருக்குது. இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டிய முக்கியமான பொருள் பேக்கிங் சோடா. அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நாம் இதற்கு இருக்கக்கூடிய மூடியை இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு சேஃப்டி பின் எடுத்து இந்த மாதிரி 2-3 ஓட்டைகள் போட்டு விடணும். சின்ன சின்ன ஓட்டைகள் தான். நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் சில வேளைகளில் பயங்கரமான நெடி வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணக்கூட முடியாது, அந்த அளவுக்கு ஒரு நாத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் அதிகமான கொசுக்கள் எல்லாம் தேங்குறதுக்கு கூட நிறையவே வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு குட்டி குட்டி கரப்பான் பூச்சிகள் கூட வந்திருக்கும். ஆனால் இதை நம்ம ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதும், அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. அதே சமயத்தில் ஃப்ரிட்ஜு எப்போவுமே வாசனையாக இருக்கும். ஏற்கனவே ஃப்ரிட்ஜுடைய ஃப்ரீசரில் நம்ம ஐஸ் கட்டிகள் இருக்கும்போது கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். இந்த மாதிரி நம்ம சுடு தண்ணி ஊற்றி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக ஐஸ் கட்டிகள் கரைஞ்சு போயிடும். இப்போ நாம் வச்சுருக்கக்கூடிய இந்த தேயிலை தூள் நம்ம ஃப்ரிட்ஜை நல்லா வாசனையாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தான் நான் இப்போ விம் சோப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நிறைய பேர் நாம விம் சோப்பு யூஸ் பண்ணுவோம், அதனால தான் நான் இந்த சோப்பு யூஸ் பண்ணிக்கிட்டேன். சப்போஸ் நீங்கள் வேறு ப்ராண்டில் சோப்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இதை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். சோப்பு எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பித்ததுமே ஒரே வாரத்தில் டக்குன்னு காலியாகிடும் நமக்கு. நாமளே நினைப்போம் இப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சோம் அதுக்குள்ளவே காலியாயிடுச்சு அப்படின்னு. இதை நாம் கேரட் துருவுற மாதிரி நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா துருவும் போது ரொம்ப ஈஸியாக நமக்கு துருவுறதுக்கு வரும். இந்த மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சோப்பு போதும், நம்ம ஒரு மாதம் ஃபுல்லாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து பாதி அளவுக்கு நான் ஃபுல்லாக துருவி எடுத்துட்டேன். முழு சோப்பு கூட நான் யூஸ் பண்ணலாங்க, பாதி சோப்பு தான் ஃபுல்லாக நான் துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இதை ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கிறேன். சின்ன ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதில் நாம் 2 டீஸ்பூனுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், அதிகமாக நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இதை நாம் அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். இது நல்லா சூடு ஆகும்போது நல்லா கரைய ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவு மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் 2 டீஸ்பூனுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு நல்லா கரைஞ்சிடுச்சு. கரைஞ்சதுக்கப்புறமா நாம் இதை கீழே தூக்கி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். அதாவது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம 2 டீஸ்பூனுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு யூஸ் பண்ணுற கோதுமை மாவு 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கிட்டேன். கூடவே நம்ம யூஸ் பண்ண வேண்டியது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பவுடர் சால்ட், அதாவது உப்பு. அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. இதே மாதிரி 1 டீஸ்பூனுக்கு லெமன் சால்ட், அதாவது சிட்ரிக் ஆசிட்டில் 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சிட்ரிக் ஆசிட் விலை ரொம்ப கம்மி, ஒரு பேக்கெட் நிறையவே 20 ரூபாய்க்கு தருவாங்க. இப்போ நம்ம அதில் 1 டீஸ்பூனுக்கு தான் சேர்த்துருக்குறோம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், சோப்புமே நம்ம முழு சோப்புமே எடுத்துக்கல, ஒரு கால் வாசிலேருந்து அரை வாசி சோப்புக்குள்ளே மட்டும்தான் நான் துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நாம் சோப்பை நம்ம ஓப்பன் பண்ணி எந்த பாக்ஸில் வச்சு யூஸ் பண்ணுவோமோ அந்த பாக்ஸில் நாம் இதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாக்ஸில் வச்சு நான் சோப்பு யூஸ் பண்ணுறேன், அதனால் நான் இதில் இதை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது நம்ம மிச்சம் இருக்கிற அந்த சோப்பு எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலக்கி அதில் ஊற்றி எடுத்துக்கலாம். இது நாம் வெயிலில் வச்சோம் அப்படின்னா நல்லா திக்காக நமக்கு கெட்டியாக கிடச்சிடும். அல்லது இந்த மாதிரி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம இதை தேய்ச்சாலுமே நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பாத்திரத்தில் நான் உங்களுக்கு இதை தேய்ச்சி காமிக்கிறேன். எப்படி ரிசல்ட் கிடைக்குதுன்னு நீங்களே பாருங்கள். நார்மலாக நம்ம விம் சோப்பில் பாத்திரம் கழுவணும் அப்படின்னா சின்ன சின்ன அழுக்கு தான் போகும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நமக்கு போகாது. அதாவது நார்மலாக டீ போடுற பாத்திரத்தில் இருக்கிற அந்த அடி பிடிச்சது கூட நம்ம விம் சோப்பில் கழுவணும்னா அவ்வளோ சீக்கிரம் போகாது. இதில் நாம் இன்னும் சில பொருட்கள் சேர்த்துருக்கிறதால இந்த சோப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஒர்க் ஆகும். நமக்கு எல்லா விதமான பாத்திரங்களையும் நம்ம ரொம்ப ஈஸியாக கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கறி பிடிச்ச பாத்திரங்களை கூட ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த சோப்பு பட்டாவே போதும், நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நார்மலாக சோப்பை வாங்கிட்டு நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கூட செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம முக்கியமான ஒரு விஷயம், நம்ம சோப்பு துருவிட்டு அதில் நம்ம மாவு மாதிரி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சு தண்ணி மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இவ்வளோ சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகுதே அப்படின்னு. எவ்வளோ கறி பிடிச்ச பாத்திரத்தையுமே கூட நம்ம இந்த மாதிரி சோப்பு செஞ்சு க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம வாங்கின சோப்பை அப்படியே யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நமக்கு வீட்டில் இருக்கிற பொருட்களை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது இன்னும் நல்லா சூப்பராக அது ஒர்க் ஆகும். அதே மாதிரி நம்ம ஒரு சோப்பு வாங்கணும் அப்படின்னா கூட அதிக நாளுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.